வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. சுமார் எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்துக்கு சுமார் ஆயிரத்தி நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் காற்று சுழற்சி தெற்கு தென்கிழக்கில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து இன்று ஜனவரி எட்டு, நாளை ஜனவரி ஒன்பது இரு நாட்களும் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். ஜனவரி பத்தாம் தேதி தென் மேற்காக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கில் அமைந்து கொண்டு மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வும் வேகமாக முன்னேறி வந்து இப்போது இலங்கை கிழக்கு பகுதி நிலவிருக்கும் நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நிகழ்வும் வேகமாக முன்னேறி வந்து ஜனவரி பதினான்காம் தேதி இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்புச் சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்புச் சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி பதினைந்து, பதினாறு தேதிகளில். இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி எட்டாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு குளிர், அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் மேற்கு பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, மேலும் தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதியிலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு மதியம் மாலை நேரங்களிலும் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மேலும் ராமநாதபுரம், திண்டுக்கல் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவும் ஒரு இரு இடங்களில் மிதமான மழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்று ஜனவரி எட்டாம் தேதி வட மாவட்டங்களை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஜனவரி பத்தாம் தேதியும் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். மேலும் ஜனவரி பதினொன்றாம் தேதி இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் மழைப்பொழிவு மாலை மதியம் அல்லது மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு முதலில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி இரவு நேரங்களில். மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை இரவு நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மாலைக்குள் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அமைய இருக்கிறது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் அன்றும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலில் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும் இலங்கைக்கு தெற்கு பகுதி. இதன் காரணமாக ஜனவரி பதினைந்தாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் கடல் ஓரங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினேழாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி பதினெட்டாம் தேதி மாலைக்கு பிறகு அடுத்த நிகழ்வு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினைந்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் சற்று தீவிரமடைந்து வடமேற்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது அந்த நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் அந்த நிகழ்வு தமிழகத்தில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினெட்டு மாலையிலிருந்து மழை தொடங்க இருக்கிறது அல்லது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மழை தமிழகத்தில் கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக மன்னிக்கணும் ஜனவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. ஜனவரி பதினொன்றை விட பனிரெண்டு மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. இதில் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் ஜனவரி பதினைந்தாம் தேதி மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதி மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஜனவரி பதினேழாம் தேதி இடைவெளி இருந்தாலும் ஜனவரி பதினெட்டு மாலைக்கு பிறகு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை இன்று ஜனவரி எட்டாம் தேதி இன்று மாலையிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கிறது. இன்று இரவு முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க இருக்கிறது. இன்று வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று இரவு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் குமரிக்கடலில் நாற்பத்தி முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மேலும் ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் வங்கக்கடலிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். இன்று ஜனவரி எட்டு மாலையிலிருந்து காற்றின் வேகம் அதிகரிக்க இருக்கிறது. மேலும் கடல் அலையை பொறுத்தவரை ஜனவரி பத்து, பதினொன்று தேதிகளில் நாகப்பட்டினம், புதுச்சேரி ஒட்டியுள்ள இடங்களில் உள்பகுதியிலும் ரெண்டு மீட்டர் அளவுக்கு கடல் அலை உயர வாய் வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அதிகபட்சம் ஒன்றரை மீட்டர், ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் அளவுக்கு கடல் அலை உயர வர வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் வகையில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று நாட்கள் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று பலமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பத்து, பதினொன்று மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் சென்னை சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடலோர மாவட்டங்களும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் சற்று காற்றின் வேகம் தரைக்காற்று பலமாக இருக்க வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்து, பதினொன்று தேதிகளில். ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தென் மாவட்ட கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.